உதகையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள உதகை அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் நேற்று cctv கேமராக்கள் திடீரென இயங்காத விவகாரம் குறித்து நீலகிரி ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான அருணா விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், எனவே பாதுகாப்பு குறைபாடுக்கு 200% வாய்ப்பு இல்லை என உறுதிபட தெரிவித்தார்.
கடந்த 19ஆம் தேதி தேர்தல் முடிஞ்ச பிறகு அந்த போல் டிவிஎம்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்மளோட கவர்மெண்ட் பாலிடெக்னிக் கல்லூரியில் பாதுகாப்பு முறையில் நம்ம வச்சு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் மாதிரி அதை சீல் பண்ணிட்டோம். சீல் பண்ணிட்ட பிறகு அந்த காலேஜை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 173 cctv cameras போட்டிருக்கோம். அந்த cctv cameras மூலியமாக அதை மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மானிட்டர் பண்ணுறது யார் அப்படின்னா நம்மளோட police officials as well as agents, அவங்களும் மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமாக சிலதை சொல்ல விரும்புகிறேன். நம்மளோட தேர்தல் ஆணையத்தோட உத்தரவின்படி வந்து நம்மளோட சிசிடி அந்த பாலிடெக்னிக் கல்லூரி 3 அடுக்கு பாதுகாப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் இன்டர்னல் செக்யூரிட்டி, அது யார் இருப்பாங்க அப்படின்னா central paramilitary force, that is CAPF இருப்பாங்க. அதுக்கு அடுத்த அடுக்கில் வந்து தமிழ்நாடு ஸ்பெஷல் பெட்டாலியன் ஃபோர்ஸ் இருப்பாங்க. அதுக்கு அடுத்த அடுக்கில் லோக்கல் போலீஸ் இருப்பாங்க. ஸோ இது வந்து 3 tier security. CCTV in case CCTV வந்து ரெக்கார்டிங் ஸ்டாப் ஆனாலும் இந்த செக்யூரிட்டியில் எந்த பிரீச்சும் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா அதில் ஒன்று சிஏபிஎஃப் தான் ஃபர்ஸ்ட் செக்யூரிட்டியில் இருக்காங்க. ஸோ அவங்கள மீறி யாரும் உள்ள போகிறதுக்கோ வரதுக்கு வாய்ப்பு கிடையாது ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு அந்த சீல் வைக்கும்போது அந்த சீலில் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் சீல் வச்சிருக்காங்க. அவங்களோட கேண்டிடேட்ஸ் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸோ இல்லை பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ரெப்ரஸன்டேட்டிவோ சீல் வச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து கண்டிப்பாக எந்த ஒரு ப்ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட ECI instructions படி அதில் கைட்லைன்ஸ் இருக்குது. அந்த கைட்லைன்ஸ் படி இன்கேஸ் நம்மளோட பொலிட்டிக்கல் பார்ட்டி ரெப்ரஸன்டேட்டிவ்ஸோ அல்லது கேண்டிடேட்டோ அந்த உள்ளே இருக்கிற செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பார்க்க விருப்பப்பட்டால் அவ்வப்போது அவங்கள உள்ளே அழைச்சிட்டு போய் அந்த செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்டும் காட்டுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் வித் ஆர்மி.